இன்று aavani 26 september பதினொன்று வியாழக்கிழமை. விநாயகர் வழிபாடு சிறப்பாக அமையும் புனித தினம். இந்த வார ராசி பலன் வார காதல் ராசி பலனையும் பார்க்காதவர்கள் மேலே கார்ட்ஸ்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மற்றும் எண்டு ஸ்கிரீன்லையும் கொடுத்திருக்கேன், மறக்காமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்களோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். சந்தேக உணர்வுகளினால் குழப்பங்கள் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். அதிகாரிகளிடத்தில் அதிக உரிமைகளை தவிர்க்கவும். வியாபார விஷயங்களில் மௌனம் காக்கவும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அஸ்வினி, நெருக்கடியான நாள். பரணி, குழப்பங்கள் ஏற்படும். கிருத்திகை, மௌனம் காக்கவும். ரிஷபம், அலுவலக பணிகளில் திட்டமிட்டு செயல்படவும். வெளியூர் பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். கால்வலி ஏற்பட்டு பின்னர் நீங்கும். சிந்தனைகளில் சில மாற்றம் ஏற்படும். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனை உண்டாகும். வியாபாரப் பணிகளில் பொறுமை வேண்டும். சுபகாரிய பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. கிருத்திகை, திட்டமிட்டு செயல்படவும். ரோகிணி, மாற்றம் ஏற்படும். மிருக சீரிஷம், விவேகத்துடன் செயல்படவும். மிதுனம், வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். அலுவலகத்தில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசு வழிமுயற்சியில் ஆதாயம் அடைவீர்கள். ஆதரவு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மிருக சீரிஷம், லாபம் கிடைக்கும். திருவாதிரை, உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம், ஆரோக்கியம் மேம்படும். கடகம், நினைத்த காரியங்களை முடிப்பீர்கள். குடும்ப விஷயங்களில் பொறுமை வேண்டும். வேலை தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். உறவினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வாழ்க்கை துணையின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதரர்களால் திடீர் விரயங்கள் ஏற்படும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. புனர்பூசம், பொறுமை வேண்டும். பூசம், அனுசரித்து செல்லவும். ஆயில்யம், விரயங்கள் ஏற்படும்.
சிம்மம், பண வரவில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பாராத சில பயணம் உண்டாகும். வெளியூர் பயண சிந்தனைகள் மேம்படும். புதிய தொழில்நுட்ப தேடல் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த வருத்தங்கள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றியாகும். மனதளவில் சில மாற்றம் பிறக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகம், தடைகள் விலகும். பூரம், தேடல் உண்டாகும். உத்திரம், மாற்றம் பிறக்கும். கனி, விவசாய பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். வர்த்தகம் தொடர்பான தெளிவுகள் பிறக்கும். போட்டித் தேர்வுகளில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். திட்டமிட்ட பணிகள் சிறு அலைச்சல்களுக்கு பின்பு நிறைவேறும். கூட்டுத் தொழிலில் கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்லவும். செலவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள். உத்திரம், அலைச்சல்கள் ஏற்படும். அஸ்தம், விழிப்புணர்வுடன் செயல்படவும். சித்திரை, அனுசரித்து செல்லவும். துலாம், பயணங்கள் மூலம் அனுகூலம் பிறக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். புதிய மனை மற்றும் வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். பணிபுரியும் இடத்தில் உயர்வு ஏற்படும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். சித்திரை, பிரச்சனைகள் குறையும். சுவாதி, லாபம் மேம்படும். விசாகம், உயர்வு ஏற்படும். விருச்சிகம், பேச்சுக்களுக்கு மதிப்புகள் கூடும். உயர் பொறுப்பின் இருப்பவர்களின் நட்புகள் கிடைக்கும். அரசு காரியங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வழக்குகளில் எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே புரிதல் உண்டாகும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். கடன் தொடர்பான சில உதவிகள் கிடைக்கும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். விசாகம், நட்புகள் கிடைக்கும். அனுஷம், தீர்ப்பு கிடைக்கும். கேட்டை, உதவிகள் கிடைக்கும். தனுசு, பல தரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செயல்படவும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ரசனையில் புதுவிதமான மாற்றம் உண்டாகும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. மூலம், குழப்பம் நீங்கும். பூராடம், அனுசரித்து செயல்படவும். உத்திராடம், மாற்றம் உண்டாகும். மகரம், குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும்.
வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சக ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். முயற்சிக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். சோர்வு விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் செந்நிறம். உத்திராடம் ஆசைகள் நிறைவேறும். திருவோணம் புரிதல் ஏற்படும். அவிட்டம் மதிப்புகள் கிடைக்கும். கும்பம் மனதிற்கு பிடித்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வாகன வசதிகள் மேம்படும். கடன் பிரச்சனைகள் மறையும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் முயற்சிகள் சாதகமாகும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அவிட்டம் ஆதாயம் உண்டாகும். சதயம் வசதிகள் மேம்படும். பூரட்டாதி முயற்சிகள் சாதகமாகும். மீனம் தலைமை அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். வியாபார பணிகளில் லாபகரமான வாய்ப்புகள் ஏற்படும். மனதிலிருந்த கவலைகள் குறைந்து புத்துணர்ச்சி உண்டாகும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி வாய்ப்புகள் ஏற்படும். ரேவதி புரிதல் உண்டாகும். ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க. நாளை மறுபடியும் புதிய பலன்களோடு சந்திப்போம்.